கோவையில் நடைபெற்ற பொற்சபை நாட்டியப்பள்ளியின் ஆண்டு விழா பொற்சிலம்பொலி எனும் தலைப்பில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பொற்சபை நாட்டியப்பள்ளியின் 11வது ஆண்டு விழா சிட்ரா கலையரங்கத்தில் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக கோட்டா கோல்ட் நிறுவனத்தின் நிறுவனர் செந்தில் கோட்டா மற்றும் கவிதா செந்தில் கோட்டா, கௌரவ விருந்தினராக குழந்தைகள் நல மருத்துவர் டாக்டர் கார்த்திக் அண்ணாமலை ஆகியோர் கலந்து கொண்டனர். ஆச்சாரியா கலா நிபுணா குரு நந்தினி செல்வராஜ் வழிநடத்தும் பொற்சபை நாட்டிய பள்ளியின் மாணவ செல்வங்கள் தங்கள் திறமையை சிறப்புடன் வெளிப்படுத்தினர். இவ்விழாவின் சிறப்பு அம்சங்களாக வாய்ப்பாட்டு, வீணை மற்றும் நாட்டிய நிகழ்ச்சிகள் அரங்கேறின. வாய்ப்பாட்டு குரு முரளி கிருஷ்ணன் மற்றும் வீணை குரு திருமதி மாலதி ஆகியோர் இணைந்து இசை நிகழ்ச்சியை திறம்பட வழங்கினர். நடன நிகழ்ச்சியின் ஒவ்வொரு அங்கமும் விருந்தினர் கண்களுக்கு அற்புத படைப்பாக அமைந்தது. நிகழ்ச்சியின் முக்கிய அங்கமான தசவதாரம், வர்ணம் மற்றும் ஃபியூசன் நடனம் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. நிகழ்ச்சியில் மூத்த மாணவர் சம்யுக்தாவும் வெளிநாடுகளிலிருந்து நடனம் பயிலும் மற்றும் பல மாணவிகளும் தங்கள் அனுபவ உணர்வுகளை பகிர்ந்து கொண்டனர். பொற்சிலம்பொலி 2024 அனைவருக்கும் ஒரு மறக்க முடியாத நிகழ்வாக அமைந்தது. மாணவிகளின் கலை பயணம், அர்ப்பணிப்பு மற்றும் வளர்ச்சி ஒவ்வொரு நிமிடத்திலும் பிரகாசித்தது.
வணக்கம். என் பேர் திருமதி நந்தினி செல்வராஜ். நான் பொற்சபை academy of performing arts school நடத்திட்டு வரேன். ஒரு 11 இயர்ஸாக நடத்திட்டு வரோம். வருஷா வருஷம் பொற்சிலம்பொலிங்கிற ஒரு annual dance and music festival நடத்துவோம். இந்த வருஷம் வந்து 11th year celebrate பண்ணுறதுக்காக annual music and dance festival எதுக்கு பண்ணுறோம்னா, எல்லா குழந்தைங்களுக்கும் ஒரு ஸ்டேஜ் கிடைக்கணுங்கிறதுக்காகவும் அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்காகவும் நாங்கள் நடத்திட்டு வரோம். எங்கள் ஸ்கூலில் ஆல்மோஸ்ட் 100+ சில்ட்ரன் படிச்சுட்டு இருக்கிறாங்க. டான்ஸை தவிர வீணா, வோக்கல் எல்லாமே எடுத்துக்கிட்டு.